தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா. இது காட்டுப்பாக்கம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு சிமெண்ட் ரோடுங்க. இது பஞ்சாயத்தில் சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் நமக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 100 அடி வருதுங்க. அளந்து கல்லுலாம் போட்டிருக்காங்க. மொத்தம் 1 ஏக்கரு ட்ரை லேண்டு வருதுங்க. ட்ரை லேண்டு நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா பனை மரங்கள் வந்து ஒரு 70-80 பனை மரங்கள் வருதுங்க. இது ஒரு ட்ரை லேண்டுங்க. ஒரு சென்டின் விலை 27,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. குறைச்சி பேசணும், நம்ம ஓனரிடம் தாங்க பேசிக்கணும். இது ஒரு புஞ்சை இடங்க. சிமெண்ட் ரோடு ஃப்ரண்டேஜ் 100 அடி வருதுங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் ஒரு 10 கிலோமீட்டர் வரும். Chengalpattu உங்களுக்கு ஒரு 28 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு 75 கிலோமீட்டர் வரும். இது ஒரு புஞ்சை இடம், ட்ரை லேண்டுங்க. ஒரு சென்டின் விலை 27,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. விலையை குறைச்சி பேசணும், நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஒரு 100 அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. ஒரு புஞ்சை இடம். ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, கோழி பண்ணை, ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு ஒரு தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை 27,000ங்க. விலையை குறைச்சி பேசணுன்னா நம்ம ஓனர்னு தாங்க பேசிக்கணும். மிஸ் பண்ணுறாதீங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு 75 கிலோமீட்டர் வருங்க. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நான் விற்று தரேங்க. இது ஒரு அருமையான புஞ்சை. இங்கே பாருங்கள், பனை மரங்கள்லாம் வந்து ஒரு 80 மரங்கள் மேலே தாங்க இருக்குது. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. உங்களுக்கு ஃபுல் பவுண்ட்ரியை காட்டுறேன் பாருங்கள். இடம் வந்து பெண்டு கிடையாதுங்க, ஒரே ஸ்கொயராக தாங்க இருக்குது. ஃபுல் பவுண்ட்ரி தாங்க, ஃப்ரண்டேஜே தான். டோலில் நிற்கிது பாருங்கள், இதாங்க ஃப்ரண்டேஜ். நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. அருமையான சைட்டுங்க. 1 ஏக்கர், இந்த 5 ஏக்கரில் 1 ஏக்கர் தாங்க இப்போதைக்கு தராங்க. அதுக்கப்புறம் 2 ஏக்கர் வேணும்னா கூட கேட்டு நம்ம வாங்கிக்கலாம். இப்போதைக்கு 1 ஏக்கர் தாங்க நமக்கு தராங்க. ஒரு சென்டின் விலை 27,000 ரூபா சொல்கிறாருங்க. இல்லை கிணறு சர்வீஸ்லாம் எதுவுமே இல்லை. ஈபி கம்பம் மட்டும் பக்கத்தில் இருக்குது. ஒரு கம்பம் போட்டோன்னா நம்ம சைட்டுக்கு அருகாமையில் தாங்க இருக்குது. இது ஒரு சிமெண்ட் ரோடு சைட் தாங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. ஊரை ஒட்டி தாங்க சைட் இருக்குது. நம்ம சைட்லேருந்து ஊர் பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டரில் இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.